ஹலோ, ரம ரம பூ போட்டு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ரகசிய தேடல் தொடரும் என நமது அறியாமை கருதியது. மேற்கத்திய நாடுகளுக்கு பயனுள்ள சிந்தனைகள் இல்லாத ஆசிய கற்றலை வெறுமையாக கண்டுபிடிப்பதாக கூறும் அந்த புத்திசாலிகள் தங்கள் வெறுமையை நிரூபிக்கிறார்கள். அதன் படிப்பில் முட்டாள் என்ற அடைமொழியை வீசும் நடைமுறை நபர்கள் அதை தங்கள் குறுகிய மனப்பான்மையில் மட்டுமே வீசுவதில் வெற்றி பெறுகிறார்கள். நம் வாழ்க்கையை பற்றிய எண்ணங்கள் விண்வெளியின் ஒரு விபத்தால் பாம்பேக்கு பதிலாக பிரிஸ்டலில் பிறந்த தற்செயலாக தீர்மானிக்கப்பட வேண்டுமானால் நாகரிக மனிதன் என்ற பெயருக்கு நாம் தகுதியற்றவர்கள் அல்ல. அனைத்து கிழக்கத்திய சிந்தனைகளின் நுழைவாயிலுக்கு தங்கள் மனதை மூடுபவர்கள் சிறந்த எண்ணங்கள், ஆழமான உண்மைகள் மற்றும் மதிப்புமிக்க உளவியல் அறிவு ஆகியவற்றிற்கும் அவர்களை மூடுகிறார்கள். விசித்திரமான உண்மை மற்றும் விசித்திரமான ஞானம் கொண்ட சில விலைமதிப்பற்ற ரத்தினங்களை கண்டுபிடிப்பார் என்ற நம்பிக்கையில் கிழக்கத்திய தேசத்தின் இந்த கட்டுக்கடங்காத பழங்கால கதைகளில் யாரேனும் குத்துவார். அவருடைய தேடலை வீணாக காண முடியாது. நான் யோகிகளையும் அவர்களின் துறவற அறிவையும் தேடி கிழக்கு நோக்கி பயணித்தேன். ஆன்மீக ஒளி மற்றும் தெய்வீக வாழ்க்கையை கண்டுபிடிப்பது எனது முதன்மை நோக்கமாக இல்லாவிட்டாலும் மகிழ்வித்தது. அமைதியான சாம்பல் பச்சை கங்கை, பரந்த ஜும்னா மற்றும் அழகிய கோதாவரி ஆகிய இந்தியாவில் புனித நதிகளின் கரையோரங்களில் நான் இந்த தேடலில் அலைந்தேன். நான் நாட்டை சுற்றி வந்தேன். இந்தியா என்னை அவளது இதயத்திற்கு அழைத்துச் சென்றது. அவளுடைய ஞானிகளின் மறைந்து போன எச்சம் அறிமுகமில்லாத மேற்கத்தியருக்கு பல கதவுகளை திறந்தது. மிக நீண்ட காலத்திற்கு முன்பு கடவுளை மனிதன் ஆடம்பரத்தின் மாயத் தோற்றம் என்றும், ஆன்மீக உண்மையை வெறும் நெபுலா என்றும், குழந்தைகளின் இலட்சியவாதிகளுக்கு ஒரு தின்பண்ட நீதி என்றும் கருதியவர்களில் நானும் இருந்தேன். இறையியல் சொர்க்கங்களை உருவாக்குபவர்கள் மற்றும் கடவுளின் எஸ்டேட் ஏஜென்ட்டுகள் என்ற காற்றில் நம்பிக்கையுடன் உங்களைச் சுற்றி வருபவர்களிடம் நானும் ஓரளவு பொறுமை இழந்தேன். விமர்சிக்காத கோட்பாட்டாளர்களின் வீண் வெறித்தனமான முயற்சிகள் என்று தோன்றியவற்றில் எனக்கு அவமதிப்பைத் தவிர வேறு எதுவும் இல்லை. எனவே இந்த விஷயங்களைப் பற்றி நான் கொஞ்சம் வித்தியாசமாக சிந்திக்கத் தொடங்கினேன் என்றால் எனக்கு நல்ல காரணம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதில் உறுதியாக இருந்தேன். ஆயினும் நான் எந்த கிழக்கத்திய மதத்திற்கும் விசுவாசம் செலுத்த வரவில்லை. உண்மையில் நான் ஏற்கனவே அறிவார்ந்த முறையில் படித்த முக்கியமானவை. நான் தெய்வீகத்தின் புதிய அங்கீகாரத்திற்கு வந்தேன். இது மிகவும் முக்கியமற்ற மற்றும் தனிப்பட்ட விஷயமாக தோன்றலாம், ஆனால் கடினமான உண்மைகள் மற்றும் குளிர் காரணங்களை நம்பியிருக்கும் மற்றும் மத விஷயங்களில் உற்சாகம் இல்லாத இந்த நவீன தலைமுறையின் குழந்தையாக நான் இதை ஒரு சாதனையாக கருதுகிறேன். ஒரு சந்தேகமுள்ளவர் அதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே வழியில் இந்த நம்பிக்கை மீட்டெடுக்கப்பட்டது, வாதத்தால் அல்ல, மாறாக ஒரு பெரும் அனுபவத்தின் சாட்சியால். ஒரு காடு முனிவர், முன்பு ஆறு வருடங்கள் மலைக் குகையில் வாழ்ந்த ஒரு அடக்கமற்ற துறவி, என் சிந்தனையில் இந்த முக்கிய மாற்றத்தை ஊக்குவித்தார். அவர் மெட்ரிகுலேஷன் தேர்வில் தேர்ச்சி பெற முடியாமல் போனது சாத்தியம்தான். ஆனாலும் இந்த புத்தகத்தில் இறுதி அத்தியாயங்களில் இந்த மனிதருக்கு எனது ஆழ்ந்த கடமைப்பாட்டை பதிவு செய்ய நான் வெட்கப்படவில்லை. இத்தகைய ஞானிகளின் உற்பத்தியானது புத்திசாலித்தனமான மேற்கத்தியர்களின் கவனத்தை ஈர்க்க இந்தியாவிற்கு போதுமான சான்றுகளை வழங்குகிறது. அரசியல் கிளர்ச்சியின் புயல்கள் இப்போது அதை மறைத்துவிட்ட போதிலும், இந்தியாவின் ரகசிய ஆன்மீக வாழ்க்கை இன்னும் உள்ளது. மேலும் குறைந்த மனிதர்கள் ஏங்கித் தவிக்கும் வலிமையையும் அமைதியையும் அடைந்த ஒன்றுக்கும் மேற்பட்ட திறமையானவர்களின் உண்மையான பதிவை வழங்க முயற்சித்தேன். மற்ற விஷயங்களுக்கும் புத்தகத்தில் சாட்சி கொடுத்திருக்கிறேன். வெண்மையான மற்றும் வித்தியாசமான. நான் உட்கார்ந்து என் தட்டச்சு செய்யும் போது அவை இப்போது நம்ப முடியாததாக தெரிகிறது. நன்றி, வணக்கம். ரமா ரமா பூ போட்டு.